காப்பு காதல கெடுக்க இதோட உன்னை எப்படியா உள்ள கூட்டு போறது? பெரிய தொல்லையா போச்சேயா.
எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துடுங்க.
பேசாம இவன் மார்வாடி கடையில அடகு வச்சிருவான்.
அப்படின்னா வேண்டாம்.
யோ சப்பான சுத்தி காட்டு.
இப்படி ஒரு கோட்டு, ஒரு செருப்பு, இதோட ஒரு டை, இதோட உன்னை கூட்டு நான் இங்க அலைஞ்சேன், என் மான மரியாதையெல்லாம் போயிரும். ஆள விடு சாமி.
வேணா, இதோட அஞ்சாவது தடவை இழுத்துட்டேன். என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துன்னா நீ தான் ஜவாப் சொல்லணும், ஜாக்கிரதை.
நான் சொல்றதை கேளியா. இந்த இடத்த பூரா சுத்தி பார்த்துட்டு வா, நல்லா பாத்துக்க. வெள்ளை பெஞ்ச், இங்கேயே நான் உட்கார்ந்திருக்கேன். இங்க வந்துரு. போகும் போது நான் ஜப்பானுக்கு கூட்டு போறேன்.
அப்போ இது சப்பான் இல்லையா? எங்களை ஏமாத்திச்சேடா.
உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு. இது பொருட்காட்சியா? சுத்தி பாரு, போகும்போது ஜப்பான் போலாம்.
பொறுக்கி காட்சியா? திருட்டு சாராயம் காய்ச்சற மாதிரியே உட்கார்ந்திருக்கான் பாரு.
வாங்க போலாம். மச்சான் குரங்கு பாருங்க இடத்தையே உருட்டுது. இந்தாங்க கடலை. ஐ கீரி, ஐ ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்கார மேல படம் பாத்தியா? அதுல நடிச்ச ஆடு இதுதான்.
நெசமாலுமா?
அடடடடடடா.
வாங்க போகலாம்.
நான் கொஞ்ச நேரம் விளையாட்டு வர்றேன்.
அட இது சின்ன குழந்தைங்க விளையாடுறது, வாங்க போகலாம்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், என்ன விடு, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
அட வாங்கண்ணா, ஐயோ போங்க.
கிடைச்சு போச்சு. இதுதான் ஆள் நாள் அழகராஜா சொன்ன இடம். கொஞ்சம் இரு, போயிட்டு வந்துடுறேன்.
என்னது?
ஐயோ ஐயோ, இது பொம்பளைங்க கக்கூசு. ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னா கக்கூசு அப்படித்தான் இருக்கு.
எங்கதான் போயிட்டாரு இந்த மனுஷன்? எங்கேயாவது போய் யாராவது புடிச்சிட்டாங்களா? சரியான வேகரம் கட்ட மனுஷனா இருக்குது. மச்சான் மச்சான், ஐயோ என்ன தனியா விட்டு போட்டு இருந்தாலும் எங்க போயிடுது? அண்ணா அண்ணா அக்கா, என்ற மச்சான பாத்தீங்களா? அக்கா அக்கா அக்கா, என்ற மச்சான பாத்தீங்களா? அக்கா அக்கா, நீங்களா சொல்லுங்கக்கா. அக்கா அக்கா, மாமா மாமா, என்ற மச்சான பாத்தீங்களா? ஐயோ மச்சான்
முப்பத்தா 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 முப்பத்தா. அக்கா என் பொண்டாட்டி பாத்தீங்களா? சொல்லுங்கக்கா. அக்கா அக்கா, ஐயா, தம்பி தம்பி. ஓ பொம்பளைங்களா? அக்கா அம்மா பொண்டாட்டி பாத்தீங்களா? ஐயா என் பொண்டாட்டி பாத்தீங்களா? ஐயா சொன்ன கேளுங்க, என் பொண்டாட்டி பொண்டாட்டி. பெரியவரே என் பொண்டாட்டி பாத்தீங்களா? பெரியவரே
மச்சான், என்ற மச்சான பாத்தீங்களா சப்பானு நாட்டுக்குள்ள மச்சான்?
என் பொஞ்சாதிய பாத்தீங்களா சப்பானு ஊருக்குள்ள குள்ளக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு. என் பொஞ்சாதிய பாத்தீங்களா? அட பொஞ்சாதிய பாத்தீங்களா?
ஐ மச்சான பாத்து புட்டேன் இந்த சப்பானு நாட்டுக்குள்ள.
என் பொஞ்சாதிய பார்த்து புட்ட இந்த சப்பானு ஊருக்குள்ள. அச்சக் ஏ அம்மா ஏ ஐ ஏ அச்சக் ஏ ஜிஞ்சிக் ஆ ஜிஞ்சிக் ஆ ஜிஞ்சிக்.
அது என்னங்க மச்சான் அது விறகு விறகா வச்சிருக்காங்க?
அடியே நம்ம நாட்டுல நாட்டு வைத்தியருக்கு வச்சிருக்க மாட்டாங்க வேறு.
ஆமா,
அது மாதிரி இது சப்பான் வேறுடி.
அது எனத்துக்குன்னு ஏழுங்க.
இந்த கிராப்பு தலையை கேட்டு பாப்போம். இந்த கிராப்பு தலை, this where come down come down come down. பாத்தியா நம்ம இங்கிலீஷ்? This வேற what use பண்றது?
If you eat this, it's good for your body. It will keep you ever so young.
அடியே பட்லர் பாசியில் சொல்றா, இத நம்ம சாப்பிட்டோம்னா எப்பவுமே இளமையா இருப்போமா.
என்ன சொல்லுது அந்த கிராப்பு?
சாப்பிட்டு பாப்போமா?
கொடுங்க.
2 lakhs.
2 லட்சமா? என்னங்கடா அது பகல் கொள்ளையா இருக்கு. வாடி ஓடி போயிடலாம்.
Hey, hey, mister. Pay the money.
ஆமாமா, அவர் ஒண்ணு செஞ்சிடாதம்மா, அவர் என் புருஷன். ஆமா ஆமா ஆமா.
அச்சி பொட்ட புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கிற இவளை சரி கட்டுறதுக்கு என்கிட்ட வித்தி இருக்குடி. எடி அந்த புகையிலையே. This Indian where long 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 life. Heat heat heat.
ஐயோ, என்னங்க இது மயக்கம் போட்டு விழுந்துட்டா?
உழுவா குடுத்திருக்கிறது காக்கிநாடா கார போயில. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த இடத்த விட்டு எழுந்திருக்க மாட்டான். இவன் எழுந்திருக்க நம்ம ஊரை விட்டு ஓடி போயிடலாம். ஓடியா ஓடியா.
இது என்ன மச்சான் இது கூண்டு கூண்டா போகுது?
பட்டிக்காட்டு கண்ட்ரி புருட். சப்பான்ல ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி அது. இதுல தாண்டி குடம் குடமா கொண்டு போறாங்க.
நம்ம ஊர் பம்பு செட்டு மாதிரியா?
ஆமா, நம்ம ஊர் பம்பு செட்ல தண்ணி கீழே விடுவாங்க, இங்க மேல விடுறாங்க. இந்த சப்பான்ல என்ன தெரியலனாலும் என்ன கேட்டு தெரிஞ்சுக்க.
மச்சான் மச்சான், நம்ம இங்க ஒரு படம் புடிச்சுக்கலாம் மச்சான்.
இங்கயா அது கேட்டி அலையிற. நம்ம முனுசாமி தான் தோளுக்கு முன்னாலே தொங்க போட்டு அலையிறான மிஷினை. முனுசாமி இங்க வாயா.
என்னயா ஆடிக்கிட்டே இருந்தா அப்படியே படம் எடுக்கிறது?
எங்களை படம் அடியா.
ஒரு இடத்த நெல்லியா?
சரிங்கோ. அதுக்குள்ளே போட்டோ எடுத்துட்டான்.
கோவிச்சுட்டு போறாரு.
கோவிச்சுட்டு போறானா? முன்சாமி முன்சாமி கோவிச்சுட்டியாம?
பின்ன என்னையா போட்டோ எடுக்குமா அந்த அம்மா தோல்லையா கை போட்ட? மனுஷனுக்கு ஆத்திரம் வருது இல்ல?
இது நல்லா இருக்க. என் பொண்டாட்டி மேல கை போட்டா உனக்கே யாத்திரை வருது.
அப்படி எல்லாம் கை போட்டா அந்த கேமரால படம் எடுக்க முடியாதியா? ஆளை விடு.
இந்த பக்கம் வாங்க, ஏடுங்க போட்டாவு.
ஒரு போட்டோவுக்காக கட்டின புருஷனை ஓரம் கட்டுறியா?
ஆட தள்ளி நின்னாத்தான் போட்டாலும் உழுகு மாமா.
தள்ளிக்க தள்ளிக்க,
அப்படியா முன்சாமி? இப்ப இப்ப
கொஞ்சம் தள்ளிக்க, இன்னும் கொஞ்சம்,
முனுசாமி இப்ப என் டிக்கெட் கொடுத்துட்டு நான் ஊருக்கே போயிடுறேன்.
இன்னும் கொஞ்சம்.
அடியே, அந்த பையனை பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தெரியல.
ஆமாமுங்க.
ஏ வா. டே பல்லு பையா, உன் பேர் என்னடா?
ஏ பஃபன் கோட், என் பேர் அருண்.
அட நம்ம ஊரு. ஏங்கன்னு தனியா வந்திருக்கிற? ஒன்றரை கூட ஆறு வரலையா?
என் கூட சித்தப்பா வந்திருக்காரு. அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஆமா, நீங்க ஆப்பிரிக்கால இருந்தா வரீங்க.
கத்திரிக்காயில இருந்து வர்றாங்க. ஏன்டா எங்களை பார்த்தா இந்தியாவில இருந்து வந்த மாதிரி தெரியலையா?
ஏன் இப்படி அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இந்தியா பேரை கெடுக்கிறீங்க?
இந்த மாதிரி பல்லு இருந்தா இந்தியா பேர் கிடையாதா? பேசினா பல்ல தட்டி போடுவேன், அரைஞ்சிருவேன்.
எங்க தட்டி பாரு,
அட ஏனுங்க நீங்க தெரியாத இடத்துல வந்து தெரியாத பிள்ளைகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வாங்க போலாம்.
போயா நீயும் ஷர்ட்டும்.
போடா நீயும் உன் பல்லு.
வாங்க போலான்ற.
சரிதான் போயா.
என்ன மச்சான் வளைஞ்சு வளைஞ்சிருக்குது?
நம்ம ஊர் வழுக்கு மரத்தை இங்க கொண்டு வந்து வளைச்சு வளைச்சு போட்டுட்டு இருக்கானுங்க.
அங்க பாருங்க பொம்மை ஊஞ்சலு.
அடியே, நம்மள மாட்டி விட்ட குட்டி பிசாசு, வாடி போய் பிடிக்கலாம்.
ஐயோ வேண்டாம் மச்சான், போனா போகுது விட்டுருங்க. இதனால வேற ஏதாவது விவகாரம் வந்துட போகுது.
என்ன வந்தாலும் நான் விட மாட்டேன். ஓடியா,
ஐயோ வேண்டாம் மச்சான், வேண்டாம் வாங்க. சின்ன பையன் விட்டுருங்க மச்சான்.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஐயோ விட்டுருங்க மச்சான். ஐயோ விட்டுருங்க மச்சான், அந்த பையனை மச்சான் விட்டுருங்க.
ஓடியாடங்கோ.
ஐயோ வேண்டாம் மச்சான், மச்சான் மச்சான்.
பேய்க்கு பிறந்தவனே, உனக்கு என்னடா நாங்க பாவம் பண்ணோம்? எங்களை வம்புல மாட்டி விட்டியாடா. ஒண்ணு ஒண்ணு பின்ன ஒன்னு அடிக்குவா, ஒன்னு அடிக்குவா.
ஐயோ அவனை அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ வேண்டாம் மச்சான், ஊஞ்சலாத விளையாடல வாங்க. ஐயோ
ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுற நேரமா இது? உன்னை கொன்னுடுறேன், உங்க எல்லாரையும் கொன்னுடுறேன், கொன்னே போடுறேன், கொன்னு போடுறேன்.
ஐயோ மச்சான், யாரோ ஓடி யாராங்க மச்சான்.
விட மாட்டேன், இவனை விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ
ஒரே அடியில வாய் பூரா போயிடுச்சு. என்னப்பா
டேய், நீ அந்த நரேந்திரனோட ஆளு தானே?
நரேந்திர ஆளும் இல்ல, சுரேந்திர ஆளும் இல்ல, ஊர் சுத்தி பார்க்க வந்தா
நேத்து இவங்க கூட பேசிட்டு இருக்கும் போது நாலு தடி பசங்க வந்தாங்க. இதுதான் உங்க அப்பாவான்னு கேட்டாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே சந்தேகமா வந்துச்சு. ஆமான்னு சொன்னேன். இவங்களை கடத்திட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னங்க நடந்துச்சு?
கேக்குறான்ல சொல்லு.
கையெடுப்பா. அப்புறம் எல்லாமே நடந்தது. அபிஷேகம், ஆராதனை, மிச்சம் மீதியும் கொப்பா நடத்தினாரு. கதையாட கேட்கிற கதை.
டேய்
உங்க பையனா சார் இவன்? ரொம்ப நல்ல பையன். ஊருக்கு ரெண்டு பெத்துடுங்க, குத்தும் குறையும் ஈஸியா நடக்கு. திருட்டு பயமுள்ள நல்ல அழகா இருக்கிறான்.
டேய்,
பல்லு தான் பரலாக நீளத்துக்கு இருக்கு. உங்களுக்கு வரிசையா இருக்கு. ஒருவேளை அம்மாவுக்கு நீளமோ அப்படின்னு தெரியலையே. அப்புறம் யாருக்கு நீளமா இருக்கும்?
இவனை பார்த்தா ரவுடி மாதிரியும் தெரியல. சார்
ஐயோ அம்மா கருப்பு சட்டை அடிக்க வர்றான்.
ஏ சொன்ன கேளுங்க, நான் மன்னிச்சுங்கன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். எங்கேயாவது வலிக்குதா சொல்லுங்க, பிடிச்சி விடுறேன்.
வேணாங்க, நீங்க பிடிக்கிறதே அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ
ஒரு கப் காபி வாங்கி குடுக்குறீங்களா?
எனக்கும் சேர்த்து ரெண்டா சொல்லுங்க.
அப்ப 3 தான் உங்களுக்கு சேர்த்து தாங்க. ஏங்க இது நியாயமா?
ஐயோ
ஒரு கப் காபிக்கு கையை பிடிச்சி இழுக்கிறீங்களே.
சாரிங்க, நான் அப்படிப்பட்டவன் இல்ல.
அப்ப அவ அப்படிப்பட்டவளா?
ஐயோ இல்லைங்க, நான் காலையிலேருந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
வீணா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க.
இப்ப நான் செஞ்ச தப்பு,
காப்பி வேணாம், இப்பவே ஊருக்கு போயிடலவா.
ஐயோ.